நான் எப்பவுமே காளியை மட்டும் தான் கும்பிடுவேன், விநாயகரெல்லாம் தொடவே மாட்டேன், டச்சும் பண்ண மாட்டேன்.
ம்
ஆனால் உள்ளே வந்த உடனே என்னடா இவர் ஒன்பது மணிக்கெல்லாம் கிளாஸ்ன்னு சொன்னார், பத்து பதினொரு மணி ஆச்சுன்னு ஆளே வரலையேன்னு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. எல்லோரும் பேச ஆரம்பித்தாங்க, என்னடா டைம் ஆகிட்டு இருக்குன்னு வரவே மாட்டேங்குது, இப்போ மதிய வெளியே ஆயிர மாட்டேங்குது டைமு, அதுக்கு மேலே சும்மா உட்கார வச்சு தீட்சை குடிச்சு அனுப்பி விட்ருவாருன்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பேசக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையும் எல்லாத்துக்கும் பயங்கரமான ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப தூங்கிருந்தவங்களாம் எழுந்துட்டாங்க, என்னடா பேசுகிறாருன்ற முறை பேச பண்ணிட்டாங்க. ஆனால் இவர் கொஸ்டின் கேட்குறாரு, ஆனால் கொஸ்டின் பதில் சொல்கிறது யாரும் ஆள் இல்லை. இவரோ கேளுங்க கேளுங்கன்றாரு, ஆனால் யாரும் முன்னு வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அவர் பதில் சொல்கிறாரு. நான் நினச்சேன் போச்சு இன்றைக்கி காசு வேஸ்ட் ஆக மாட்டேங்குது, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, என்னடா இவர் பேசிட்டே இருக்கிறாரு, புக்காக கொடுத்துருக்கிறாரு, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறாரு, இந்த ஒன்பதாம் பக்கம் திற சொல்கிறாரு, கடைசியில் பார்த்தா மூணாவது பக்கத்துக்கு போகிறாருன்னு பய கொஞ்சம் யோசனை பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் எனக்கு கொஞ்சம் தெளிவானச்சு. அவர் தீட்சை கொடுக்கும்போது எல்லாரும் சொன்னாங்க, எனக்கு விநாயகர் வந்தாங்க, அம்மன் வந்தாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் முன்னாடி வரதுக்கு முன்னாடி என்னுடைய உடம்புலேருந்து கர்மா வந்து வெளியேற நானே உணர்ந்தேன். அவர் கிட்ட வர வர பார்த்தீங்கன்னா என்னுடைய உடம்புலேருந்து ஏதோ என்னை சுற்றி சுற்றி போகிற மாதிரி தெரிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் நெத்தியில் கையை வச்ச உடனே விநாயகரே வந்து கையில் உட்காந்த மாதிரி தெரிஞ்சு. அதுக்கப்புறம் தெரிஞ்சு இவர் வந்து மாந்திரிகவாதி கிடையாது, ஒரு மகான், மகானுக்கெல்லாம் மகான். இது வந்து நான் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு டைமு, எந்த ஒரு மாந்திரிகவாதிகிட்டையும் போனதும் கிடையாது, யாருக்கிட்டையும் தீட்சை வாங்கவும் மாட்டேன், விபூதி கூட வாங்க மாட்டேன். ஆனால் இவர் வந்து வச்சு உடனே என்னையே அறியாமல் ஏதோ என்னை விட்டு ஒரு கர்மா போன மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் சொல்கிறாரு, முழு முதல் கடவுள் விநாயகர் இவர் சொல்லியிருக்காரு. ஆனால் என்ன பொறுத்த அளவுக்கு இந்த இடத்த இவர் எனக்கு கடவுளாக தெரிகிறாரு. என்ன பொறுத்த அளவுக்கு இவரும் ஃபஸ்ட்டு கடவுள் தெரியும். ஆனால் நான் பேசக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, பேசி ஆகணும்னு ஓசரம் பேசினேன். ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்களுடைய ஆன்மா வந்து இன்னும் பல பல மடங்கு பல வருஷங்கள் தான் வந்து தாண்டி உலகெல்லாம் தாண்டி போகணும்.
நல்ல வாழ்த்துக்கள்,
நன்றிங்க ஐயா.
வாழ்த்துக்கள். வா
விநாயகர் அந்த அளவுக்கு நான் கும்பிட மாட்டேன். கும்பிடுவேன், ஆனால் ரொம்ப டீப்பாக சாமி சொல்கிற அளவுக்கு கும்பிட கும்பிட்டதில்லை. பத்ரகாளி அம்மன் தான் என் வாயில் வரும். சாமி எப்படி ரெட்டை கணபதி தான் என் உடம்பெல்லாம் ஊறுதுன்னு சொல்கிற மாதிரி எனக்கு வனபத்திரகாளி அம்மன் தான் உடம்பெல்லாம் ஊறுது. அவளுடைய ஆசி தான் எனக்கு வந்து உண்மையான குரு சரியானபடி கிடைக்கல. இது அம்மாவாக கொடுத்த அருளில் தான் நான் வாக்கு சொல்லிட்டு இருந்தேன். குருவை தேடி எத்தனை பதினஞ்சு வருஷம், கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் ஆச்சு. குருவா எனக்கு ஒரு குரு வேணுமேனு நான் நிறைய டைம் வேண்டிகிட்டு இருந்திருக்கேன். ஆனால் ஒரு நாளும் கூட டிவியில் பார்ப்பேன், எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்டும் பார்ப்பேன், இங்கே போகலாமான்னு போனால் ஆனால் போக மாட்டேன். எனக்கு அம்மா உத்தரவே கொடுத்ததில்லை. இது வரைக்கும் எந்த மந்திரவாதிட்டையும் போய் நிற்க உத்தரவு கொடுத்ததில்லை. அங்கே போனாலும் ஏதாவது பிரச்சனை ஆயிரும், எனக்கு கோபம் வந்துடும், திரும்பி வந்துடுவேன். நான் இவ்வளோ நேரம் இருக்கவே மாட்டேன். ஆனால் இன்றைக்கி இந்த இடத்துல உண்மையான தெய்வ சக்தி இருக்குது, விநாயகர் உண்மையாக இருக்கிறாருன்னு கண்ணை மூடி இவர் இந்த குடுவையை கையில் கொடுத்தோன்னே எனக்கு ரொம்ப மன திருப்தி. என்னென்னா, விநாயகர் உண்மையாக என்கிட்ட வருவியா, நான் ஏன்னா உன்னை தரிசனம் பண்ணுறதில்ல, இன்றைக்கி தான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன்னு நடிக்கிறேன்னு நினச்சிருவியா அப்படிலாம் நினச்சிட்டு உட்காந்துருந்தேன். ஆனால் அவருக்கு வந்து பொட்டு வச்சோன்னா ஒரு செகண்டில் திருச்செந்தூர் கோயிலுக்கு முன்னாடி நின்று அந்த ஆணை யானை என்னை ஆசீர்வாதம் பண்ண மாதிரி தோணுச்சு. என்னடா திருச்செந்தூர் வந்துட்டோமா டக்குன்னு முழிச்சு பார்த்து திரும்பி பார்த்து எல்லோரும் நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ மறுபடியும் கண்ணை மூடுறது சொன்னாருன்னு கண்ணை மூடினேன். திரும்ப ஸ்ரீரங்கத்தில் நிற்கிற யானை என்னை ஆசீர்வாதம் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. எனக்கு உடம்பே சிலுத்து போச்சு. உண்மையிலே தெய்வம் இவர்கிட்ட உண்மையான சக்தி இருக்கிறதுங்கிறத உணர்ந்தேன் நான். ரெண்டாவது அவருடைய ஆசி இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருக்குது. கோடான கோடி நன்றி. இந்த ஐயாயிரம் ரூபா பணம் வந்து பெரிய விஷயமே கிடையாது. இந்த குடுவைக்கு முன்னாடி, இந்த விநாயகருடைய சக்திக்கு முன்னாடி இந்த பணம் கட்டிட்டோம், இவ்வளோ தூரம் நம்ம பஸ்ஸு செலவு பண்ணி இவ்வளோ செலவு பண்ணி வந்திருக்கோம், ஐயாயிரம் ரூபாயா பத்தாயிரம் ரூபாயாங்கிறாங்க. போய் ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் கொடுத்து ஏமாந்து வர்றதெல்லாம் பெ பெருசாக தெரியுது. இந்த ஐயாயிரம் வாங்குறது இது பெருசாக நினைக்காதீங்க தயவுசெய்து. யாருமே போலியாக இருப்பாருன்னு தயவுசெய்து மனதளவிலும் கூட அவரை நினச்சிடாதீங்க. அது போக நம்மளுக்கு ஒரு சக்தி வேணும்னா உண்மையான தெய்வமாக உண்மையான சக்தி உள்ளவங்கள்ட்ட மட்டும்தான் நம்ம போய் நிற்கணும். அந்த குருவுடைய இந்த இந்த குருவுக்கு உண்மையான சக்தி இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புங்க, ஏமாந்துடாதீங்க வெளியில் போய் எங்கேயும். குரு இதுக்கு மேலே என்ன பேசுகிறேனே தெரில, பேசுகிறதுக்கே வார்த்தை.
நல்லது நல்லது.